நடிகர் ம- விஜய் வந்து முதல் அரசியல் மாநாடு நடத்த போறாரு. அதுல புதுச்சேரி முதல்வர் கலந்து கொள்வதா ஒரு தகவல் இருக்கு ஐயா, அதை பத்தி உங்க கருத்து?
அதாவது உங்களுக்கு விஜய் அவர்கள் நல்ல நண்பர். அவர் அரசியல் கட்சி ஆரம்பித்து இப்பொழுது கொடியை அறிமுகப்படுத்தியிருக்கிறார். அவருடைய அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். புதுச்சேரி மாநில முதலமைச்சர் அவர்கள் இப்பொழுது தடம் புரண்டு போகிறார். பாரதிய ஜனதா அவரை கைவிட்டு விட்டது. விஜயோ விஜயோடு சேர்ந்தாவது கரை சேரலாம் என்று நினைக்கிறார். திரு ரங்கசாமி அவர்கள் ஒரு பலவீனமான முதலமைச்சர் என்பதற்கு முக்கியமான காரணம், அவர் சட்டமன்றத்தில் மாநில அந்தஸ்து கோரிக்கை, ஏன் நீங்கள் மாநில அந்தஸ்து பாரதிய ஜனதாவுடன் பேசி வாங்கவில்லை என்று சொன்னால், இந்தியா கூட்டணி கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் நீங்கள் வாங்கி கொடுக்க வேண்டும் என்று எங்களை கேட்கிறார். அவர் ஆளுங்கட்சிக்கு ஆதரவு கொடுக்கிறார், எதிர்கட்சியிடம் கோரிக்கை வைக்கிறார். இதிலிருந்து ரங்கசாமி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில இருக்க மாட்டார் என்பது தெளிவாக தெரிகிறது. அதன் விளைவுதான் அவர் விஜய் கூட மாநாட்டுக்கு செல்வதாக செய்தி வருகிறது. அவர் அவர் கட்சி மாறுகின்ற வேலையை பார்க்கிறார்.
தமிழகத்துல வந்து இப்ப நடிகர்கள் அதிகமா கட்சி ஆரம்பிக்கிற ஆரம்பிச்சிருக்காங்க. அது வந்து தமிழகத்துக்கு எந்த அளவு சாத்தியப்படும்?
அதாவது தமிழகம் மட்டுமில்லை, உங்களுக்கு தெரியும், இப்போ சிரஞ்சீவி வந்து கட்சி ஆரம்பித்தார் ஆந்திராவில். பல பல அரசியல் கட்சி, உங்களுக்கு கர் கர்நாடகாலையும் பல நடிகர்கள் வந்து கட்சி ஆரம்பித்தாங்க. தமிழ்நாட்டில் மரியாதைக்குரிய விஜயகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பித்தார், மற்ற மற்றவர்களும் கட்சி ஆரம்பித்தாங்க. அதாவது அவங்கள வந்து எம்ஜிஆரை தவிர, என் டி ராமராவை தவிர நடிகர்கள் அரசியல் கட்சி ஆரம்பித்து ரொம்ப காலம் அது நீடிச்சது கிடையாது. அந்த அவருடைய அரசியல் வாழ்க்கையில் அவங்க பயணம் செய்தது கிடையாது. அவங்க சில காலம் இருப்பாங்க, அரசியல் இருப்பாங்க, சில சட்டமன்ற உறுப்பினர் வருவாங்க, அதற்கு பிறகு காணாமல் போயிருக்கிறார்கள். இதுதான் சரித்திரம். அதனால் வந்து எல்லா நடிகர்கள் கட்சி ஆரம்பிப்பார்கள் வைக்கிறார்கள் என்பதற்காக அதற்கு நாம் அதை பற்றி நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மக்கள் கொள்கைகளை பார்த்து மக்கள் யார் ஆட்சிக்கு வந்தால் நமக்கு நன்மை கிடைக்கும், மக்களுக்கு வந்து திட்டங்களை நிறைவேற்றுவார்கள், மக்கள் நலப்பணிகளை செய்வார்கள் என்று பார்த்தால் மக்கள் வாக்களிப்பார்கள். கோடிக்கணக்கான ரூபாய் செலவு செய்த திரு நமச்சிவாயம் அவர்களால் புதுச்சேரி மாநிலத்திலே வெற்றி பெற முடியவில்லை. செலவே செய்யாமல் எங்களுடைய வேட்பாளர் வெற்றி பெற்றார். இதிலிருந்து மக்கள் பணத்திற்கும் அதிகாரத்துக்கும் இந்த இந்த நடிகர்கள்லாம் பார்த்து ஓட்டு போட மாட்டாங்க. மக்கள் யார் ஆட்சிக்கு வந்தால் நல்ல திட்டங்களை கொண்டு வருவார்கள் என்றுதான் ஓட்டு போடுவார்கள். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் எந்தெந்த திட்டங்களை முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர் அறிவித்தாரோ அதை செய்து கொண்டிருக்கிறார். அதே போல் புதுச்சேரியில் நாங்கள் செஞ்சோம். காங்கிரஸ் ஆட்சி காங்கிரஸ் ஆட்சியில் நாங்கள் அஞ்சு வாக்குறுதி கொடுத்தோம். அதாவது மகளிருக்கு ஒவ்வொரு மாதமும் இரண்டாயிரம் ரூபாய் உதவித்தொகை, அதாவது ம மகளிர் கா மகளிருக்கான வாழ் வாழ்வாதாரத்துக்காக இரநூறு யூனிட் மின்சாரம் இலவசம் செய்தோம். மகளிருக்கு இலவச பஸ்ஸு அது செய்து முடித்தோம். அது ம அது மட்டும் இல்லாமல் விவசாயிகளுடைய கடன் தள்ளுபடி செய்வோம்னா தள்ளுபடி பண்ணோம். அது அதே போல் இவங்களுக்கு வந்து தொழிற்சாலைகளுக்கு மானியம் கொடுப்போன்னு சொன்ன கொடுத்தோம். இது அஞ்சும் கர்நாடகாவில், ஆந்திராவில், இமாச்சல பிரதேசத்தில் நாங்கள் நிறைவேற்றியிருக்கிறோம். முன்ன கடந்த காலங்களில் ராஜஸ்தானில் ஐநூறுரூவாய் சிலிண்டர்னு சொல்லி அறிவித்து அதை நிறைவேற்றுறோம். இப்படி மக்கள் நலத்திட்டங்களை மக்கள் நலனுக்காக யார் பணிபுரிகிறார்களோ அவர்கள் தான் ஆட்சிக்கு வர முடியும்.
பல்வேறு மாநிலங்கள்ல சினிமா துறையில பாலியல் புகார்கள் வந்ததா சொல்லிட்டு இருக்காங்க. அதை பத்தி உங்களோட
இது வந்து நான் ஒன்றும் அதிகமாக பார்க்கல, படிக்கலை. பேப்பர் பத்திரிகையில் வந்து தான் பார்த்தேன். கேரளாவினுடைய ஹேமா கமிட்டி ரிப்போர்ட்டை தான் நான் பார்த்தேன். இது வந்து சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் எனக்கு அதிகமாக தெரியாது. நான் சினிமா அதிகமாக பார்க்கறதில்ல, சினிமாவை பற்றியும் பேசுறதில்லை.
சினிமா தவிர்த்து மற்ற அனைத்து துறைகளிலுமே பெண்களுக்கு வந்து ஒரு பாலியல் தொந்தரவுகள் இருக்குங்கிறது ஒரு பொதுவான குற்றச்சாட்டாவே இருக்குது. இதுக்கு என்ன தீர்வு காண வேண்டும் நினைக்கிறீங்க?
அதாவது கடுமையான சட்டங்களை போடணும். அது குறிப்பாக வந்து பாலியல் பலாத்காரம் செய்கிறவங்களுக்கு மரண தண்டனை இப்போ தான் மம்தா பானர்ஜி அம்மையார் அறிவிச்சிருக்கிறாங்க. பாலியல் பலாத்காரம் செய்கிறவங்கள விட்டு வைக்கக்கூடாது. குறிப்பாக பெண்களுக்கான வன்கொடுமை வந்தால் அதை எதிர்த்து கேட்கணும், அதுக்கான நடவடிக்கை எடுக்கணும். காவல்துறை முனைப்பாக இருக்கணும். காவல்துறை தான் இதுக்கு முக்கியமான காரணம். பெண்கள் வந்து தங்கள் வன்கொடுமை தங்களுக்கு விளைவிக்கப்படுகிறது, பாலியல் தொல்லை கொடுக்கப்படுகிறது புகார் கொடுத்தா காவல்துறை நடவடிக்கை எடுக்கிறது இல்லை. காவல்துறை முனைந்து செயல்பட்டால் கண்டிப்பாக பெண்களுக்கான பாதுகாப்பு இருக்கும். நன்றி.